பள்ளிகள் இன்றைய தினம் மூடப்பட்டிருக்கிறது இந்த கல்வியாண்டிகள் என்று சொன்னால் வெட்கக்கேடாக இருக்கிறது. நாம் ஆளுகின்றோம், தமிழ்நாட்டை ஆளுகின்றோம், தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழுகின்றோம். ஆனால் தமிழுடைய நிலைமை எங்கே இருக்கிறது, தமிழ்நாட்டு மக்களுடைய நிலை எங்கே சென்று கொண்டிருக்கிறது என்பதை எல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த தமிழை மீட்டெடுத்து ஆட்சி மொழியை அதை கட்டாய பாடமொழியாக்குவதற்கான வழிகளை அறிவார்ந்தது தமிழ் சமுதாயம் சான்றோர்கள் எல்லாம் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய தினம் அர்த்தநாரீஸ்வர்மா கலை இலக்கிய பேரவையின் சார்பாக ஒரு நூலினை எழுதியிருக்கின்றேன். அந்த நூலிலே நாற்பத்தி ஐந்தாவது பக்கத்தில் ஒரு நான்கு பக்கத்தில் அருந்தமிழ் ஆர்வலர்கள் சிந்தனைக்கு சில கேள்விகள் என்ற வகையிலே சில கருத்துக்களை பதிந்திருக்கிறேன். அது இந்த மொழி சார்ந்த வழக்குகள் சார்ந்த பதிவுதான் என்று சொல்ல விரும்புகின்றேன். அவற்றையெல்லாம் எங்களை எண்ணி பார்த்து அறிவார்ந்த தமிழ் சமுதாயம் தமிழ் மொழியை காப்பதற்கும் மீட்டெடுப்பதற்கும் தமிழ் மக்களை வாழ்வதற்கும் தமிழ் மொழியை மென்மேலும் மேலோங்க சிறக்க செய்வதற்கும் நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனர் கவிஞர் பொன்னுசாமி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.